முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியார் சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மதுரையில் இருநூற்றி அறுபது நபர்களுக்கும் கோவையில் நூற்றி ஐம்பது நபர்களுக்கும் விருதுநகரில் இருநூறு நபர்களுக்கு கஞ்சியும் மற்றும் அன்னதானம் நூறு நபர்களுக்கும் என மொத்தமாக ஆயிரத்தி ஐநூற்றி பத்து நபர்களுக்கு அன்னதானமும் இருநூறு நபர்களுக்கு அருட்கஞ்சியும் வழங்கப்பட்டது இந்த பசுப்பினியை போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவாய்த் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்கொஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு நன்றி வணக்கம்